ஐயோ வெட்டுறது எடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய குலதெய்வம் முனீஸ்வரன் டெம்பிளுக்கு வந்து கிளம்பிட்டோம். சரியான மழை, எங்கே பார்த்தாலும் தண்ணி நிற்கிது. அதனால் கார் எடுத்துகிட்டு போகல, ஆட்டோவே எடுத்துகிட்டு போயிடலான்னு. ஏன்னா வந்து நார்மலாக போகிற ரூட்டு ஃபுல்லாக தண்ணி. ஸோ வேறு ரூட்னா ஆட்டோ ஃபாஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் ஆட்டோலேயே போயிட்டோம். இது வந்து எங்கள் குலதெய்வ டெம்பிளுங்க. இங்கே தான் வந்து இந்த மொட்டை அடித்து காது குத்துறது பசங்களுக்கு இதெல்லாம் பண்ணுவோம். இங்கே இருக்கவங்க எல்லாருமே என்னுடைய ஓரவத்திங்க ஓரவத்திங்க. இந்த கோவில் எங்கள் சொந்த கோவிலுங்க. பங்காளிங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து நாட்டு கட்டின கோவில். ஸோ எல்லா வேலையும் அதனால் நாங்கள் தான் பார்ப்போம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமிக்கிட்டே வச்சுருக்க கத்தி எல்லாம் கழுவிட்டுருக்காங்க, பூஜை பாத்திரம்லாம். நாங்கள்லாம் ஒரு பக்கம் பொங்கல் வச்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தராக வந்து பொங்கல் வச்சுட்டே இருக்காங்க. ஒரு குட்டி பாப்பா தான் எங்களுடைய மச்சின பொண்ணு தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்துறாங்க. அதனால் அவங்க சொந்தங்களும் எல்லாம் வந்திருக்காங்க. அதாவது பேத்தி, எனக்கும் பேத்தி முறை தான் வேணும். இவருடைய அண்ணன், அவர் வந்து அண்ணன் முறையாக வேணும். மூணு தலைக்கட்டு பங்காளி இல்லையா, அதனால் ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ காது குத்த போகிறாங்க. ஸோ அதுக்காகவும் வந்திருக்காங்க. எல்லாம் ஒவ்வொருத்தராக ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருக்காங்க. ஆடி மாதம்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து இது மாதிரி சேர்ந்துருவோம். சித்திரை மாதமும் கடா வெட்டி பொங்கல் வைப்போம். இந்த லாஸ்ட் இயர் வந்து ஒரு சின்ன சூதகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தீட்டால் வந்து செய்யலை. ஸோ இந்த இயர் செய்யலான்னு பார்த்தாங்க. கடைசியில் வேணாம், நார்மலாகவே வந்து வடை பாயசம்லாம் செஞ்சு ஒரே ஒரு கோழி மட்டும் காவு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சிட்டோம். இன்னொன்று சேர்த்துடலாமா? சேர்த்துடலாம் இன்னொன்று. வாங்க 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 வாங்க. பொதுவாக எத்தனை தெய்வம் இருந்தாலுமே நம்ம குலதெய்வம் தான் முதல்ல நம்ம வணங்கணும்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நமக்கு எந்த பிரச்சனைனாலும் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிற ஓடோடி வர தெய்வம்னா நம்மளுடைய குலதெய்வம் தான். ஸோ அதனால் நம்ம வந்து ஆடி மாதம் ஆடி மாதம் தவறிச்சு வைக்க முடியல, ஏதாவது ஒரு தீட்டு வந்துடுச்சு, இல்லை வந்து சூதகம் ஏதாவது இறந்துடுறாங்க, அந்த மாதிரினா கண்டிப்பாக தை மாதம் வைக்கலாம், சித்திரை மாதம் வைக்கலாம். ஸோ நாங்கள் பொங்கல்லாம் வச்சு இறக்கிட்டோம். பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பால் பொங்கல் தான். ஏன்னா முனீஸ்வரன்றதுனால பால் பொங்கல், பாலில் வந்து உப்பு போட்டு வைப்போம். மேலே வந்து தயிர் ஊற்றி வாழைப்பழம் வெல்லம் வைப்போம். அது மட்டும் இல்லாமல் வெல்லமும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் கோயிலில் கொடுக்குறதுக்கு. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோன்னா வெல்லம் வாங்கி நைட்டு வீட்டில் வச்சுட்டு கொடுத்தீங்கன்னா நல்லது. கடன் பிரச்சனை மட்டும் இல்லாமல் எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து கரையணும், வெல்லம் கரையிற மாதிரி வேண்டிட்டு கொடுக்கணும்னு அதை ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ உள்ளே வந்து அபிஷேகம் நடக்குது. சரி உள்ளே போய் ஒரு எட்டு போய் அபிஷேகம் பார்த்துட்டு வந்துடலான்னு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மூத்தார் பொண்ணு பையன் பையனுக்கு வந்து இப்போ குழந்த, பெண் குழந்த, அந்த குழந்தைக்கு காது குத்துறாங்க. அதுக்கு வரிசெல்லாம் வச்சுருக்காங்க. இவங்க தான் எங்கள் மருமக முறை தான். இந்த பாப்பாவும் க்ரீன் கலர் சாரீ கட்டிருக்காங்க. ஸோ பொங்கல்லாம் வச்சுட்டு நானும் என்னுடைய சின்ன மாமியார் எல்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டோம். செம்ம ஜாலியாக இருந்ததுங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் எல்லோரும் ஒன்றா மீட் பண்ண முடியும். எங்கே இருந்தாலும் எல்லாருமே பார்த்திங்கன்னா சென்னை, பாண்டி, இன்னும் வந்து கொஞ்சம் சென்னையில் தான் நிறைய பேர் மோஸ்ட்லி இருக்கிறாங்க, பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க. அது இல்லாமல் சொக்கந்தாங்கல், ஆத்தூர், இதுதான் வந்து எங்களுடைய சொந்தக்காரங்க இருக்கிறவங்க எல்லாமே இங்கே தான். ஸோ வந்து செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப வந்து ஆனந்தமாகவும் இருந்துச்சு. அதை உடுக்கை சலம்பை இதெல்லாம் வச்சு சாமி வரும், சாமி வரும் வச்சு குறி கேட்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எல்லாரையும் ஒன்றா மீட் பண்ணும்போது. காலையிலேருந்து அந்த மதியம் ஒரு மூணு மணி வரைக்குமே அங்கே தான் இருப்போம். டைம் போகிறதே தெரியாது. சுற்றி வந்து என் கோயில் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஸோ
என்ன மட்டும் தான் எடுக்கணும். சரி, நீங்க மட்டும் சாமி கும்பிடுங்க. சரி, பையன் பாத்து.
விமலா அம்மா எடுத்து அழிச்சு அழிச்சு விமலா அம்மா எடு.
விமலாமா போ. நீ ஹைட்டா கண்ணு நாலு கண்ணாடி போட்ட. கண்ணாடி
சரி,
அவர் கை உதிருது.
குழந்தைல்ல.
யாராவது போடுங்கம்மா.
இவங்கெல்லாம் எங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைங்க. இந்த மூணு பையன் ஒன்றா உட்காந்துருக்காங்க. என் பையன், எங்கள் மச்சனங்க ரெண்டு பேர் பையன், இந்த சின்ன சின்ன தம்பிங்களும் என் மச்சின பசங்க தான். எல்லோரும் ஜாலியாக கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த மாதிரி டைமில் தான் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம் எல்லோரும். ஏன்னா அதுக்கப்புறம் பார்க்க முடியாது இல்லையா? என்ன தான் ஃபோன் இருந்தாலும் நம்ம வந்து மீட் பண்ணி பேசுகிறது வேறு விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் ஒரு ஜாலியாக இருக்கும். ஃபோர் டேஸாக வந்து பார்த்திங்கன்னா செ திண்டிவனத்தில் தான் இருந்தேன். சென்னைக்கு இன்றைக்கி தான் வந்தேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்தேன். சேவல் காவு கொடுத்தாங்க. ஆனால் வந்து நான் அதை எடுக்கலை. அந்த ரத்தம் இதெல்லாம் வந்து பார்க்கவே நம்ம பார்க்கக்கூடாது சொல்லுவாங்களே. ஸோ கையில் பிடிச்சிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் எடுத்தேன். எல்லோரும் நல்லா திருப்தியாக வடை பாயசத்தோட சாப்பாடு. காது குத் காது குத்துறவங்களே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாப்பாடு செலவு வந்து ஏற்றுப்பாங்க. ஸோ ஆடி மாதம்னா அப்படி தான். சித்திரை மாதம் தான் பொது பூஜை செய்வோம். ஸோ நல்லபடியாக வந்து சாப்பாடெலாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இன்னும் ஜாலியாக பேசி இருந்துட்டு தெய்வத்தை நல்லா வணங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள்லாம் கோவிலுக்கு போய் ஆடி மாதம் பொங்கல் வச்சிங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன். வீட்டுக்கும் வந்து பூஜை முடிச்சிட்டாங்க. பொங்கல் எடுத்துன்னு வச்சு அந்த மாவிளக்கெல்லாம் வச்சு பூஜை முடிச்சிட்டேன்.